Welcome to A K kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மீன் குழம்பு தான். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் நிறையா வெரைட்டியில் ஆல்ரெடி போட்டிருக்கேன். இது இந்த மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், இதுவும் நல்லாயிருக்கும். ஒரு மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு ரெண்டு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், சோம்பு, கொஞ்சமாக கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்தா போதும், ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேணாம். சேர்த்துட்டு இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்திங்கன்னா நீங்கள் ஒரு மூன்றையிலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இதுதான் வந்து குழம்ப நல்லா திக்காக்கி கொடுக்கும். அதனால் இதை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. காரம் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் மிளகாய்த்தூள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இதை நம்ம நல்லா தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இன்னொரு சைடு புளி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் அஞ்சுலேருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம், ஜீரகம், சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்தும் பண்ணலாம், இல்லாட்டினா சின்ன வெங்காயம் சேர்த்தும் பண்ணலாம், ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். இது நல்லா உங்களுக்கு கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். நல்லா அதை வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கிறலாம். இப்போ தக்காளியும் வெங்காயம் சீக்கிரம் வதங்கணுன்னா நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறலாம். உப்பு சேர்த்து நீங்கள் வதக்கும் போது ரெண்டுமே சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ உப்பு சேர்த்துட்டு வதக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க பேஸ்ட்டையும் இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு நீங்கள் ஒரு மூடி போட்டு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் இருக்கட்டும். அந்த பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். எண்ணெயெல்லாம் உங்களுக்கு தனியாக பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருந்த புளியை கரைசலை நல்லா திக்காக கரைச்சி இதில் சேர்த்துக்கங்க. சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு தேங்காய் பால் வந்து ரொம்ப திக்காக எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்காம ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்து அதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த குழம்பு ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் நகர மீன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் நான் இன்றைக்கி சேர்த்துக்கிறேன். நகர மீன் குழம்பு தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். போட்டுட்டு நீங்கள் ரொம்ப கிளறி விட வேணாம். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் இருந்தால் போதும், டக்குன்னு குக் ஆகிடும். மூடி போட்டு வச்சுருங்க.
ரொம்ப கிளறி விட்டிங்கன்னா உங்களுக்கு மீன் உடஞ்சிரும். அவ்வளோதான். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லி இலை தூவிட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். சூப்பரான நகர மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.